லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் 68 லட்சம் முதல். தொடர்புக்கு 7200434445.
நீங்க இருந்த காலத்துல இருந்துட்டு இருந்தது.
ஆமாம், அது அப்போவிலேருந்தே இருக்கும்.
நீங்க எப்போ விலகுனீங்க?
2019.
அப்ப 19ல இருந்து இருந்துட்டு இருக்கு.
கட்சியோட அடுத்தடுத்த நிலைப்பாடு இப்போ பார்த்துட்டு இருக்கலாம். தொடர்ச்சியாக இந்த எலெக்ஷன் முடிவு எங்கே கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற இடத்துலையே வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்கிறதுக்கு திரு அன்புமணி அவர்கள் உடன்படுறதில்லை. நான் பேசுகிறது வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அவருடைய கட்சின்னு சொன்னது உண்மைதான், அவங்க உருவாக்கின கட்சிங்கிறது உண்மைதாங்கிறதுக்காக பேசும்போது கூட பாமகவில் உள்ளவங்க எனக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா அப்போ அவர்கள்லாம் யார்? நான் சொல்கிறது உங்களுக்கு இல்லை.
இல்ல ரெண்டு அணி இருக்கோ பாமகல?
அதுதான் ஜி.கே. மணி அவர்களை வந்து சட்டமன்றத்துக்கு போய் நீங்கள் என்ன கிழிக்க போறீங்க அப்படிங்கிறதையும் அவர் மேடையிலேயே தெரிவிக்கிறார்.
சட்டசபையில் போய் அங்கே பேசி அப்படியே பதிவு பண்ணி ரெக்கார்டில் வரணும் அது.
அதாவது வெளிப்படையாக தெரியாது, நம்ம உற்று கவனிக்கும் போது எங்களுக்கெல்லாம் தெரியும் தான். அது குறிப்பாக எல்லாரிடமும் சமமான முறையில் அணுகுமுறை அவரிடம் குறைவு.
என்ன தெரியும்? ஓகே, ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள்ட்ட இருக்க அணுகுமுறை அன்புமணி ராமதாஸ் அவர்கள்ட்ட இல்லை.
இல்லை இல்லை, அணுகுமுறை அப்படியே வித்தியாசப்படும்.
குடும்பத்துக்குள்ளே இன்னொருத்தர் கொண்டாந்து போடுங்க அப்படின்றாரு. அப்போ குடும்ப அரசியல் அப்படின்றதுல ரொம்ப வலு, அந்த அந்த வாதத்துக்கு ரொம்ப வலு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சிரும்ல mukundan அவர்களை உள்ள கொண்டு வந்தா. அப்போ பயப்படுற தலைவரா ஒரு பயப்படுற இடம் கரெக்டாக தானே இருக்கு.
இல்லை, அப்படி இல்லைங்க. அப்படி இருக்கும்போது அப்போ வந்து அவருடைய மனைவியை நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிப்பாட்டினாங்கல்ல, அப்போ ஏன் அதை அவரை ஃபீல் பண்ணலை?
அதிமுக உருவான மாதிரி இங்க பாமக அன்புமணி பாமக உருவாகுமா?
பாமகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவர்கள் எல்லோருமே திரு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு பக்கம்தான் நிற்கணும் அப்படிங்கிறத நான் உண்மையாகவே வலியுறுத்துறேன்.
என்ன காரணம் அதுக்கு? Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு உரையாடுவதற்காக அனைத்து மக்கள் அரசியல் கட்சியினுடைய தலைவர் திருமதி rajeshwari priya அவர்கள் இணைந்திருக்காங்க. அவங்க கூட நம்ம உரையாட போகிறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம்.
இன்னைக்கு பாண்டிச்சேரியில் பாமகவுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் வந்து தந்தையும் மகனும், அதாவது ராமதாஸ் அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மோதிக்கொண்ட காட்சிகள் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது தொடர்பாக நீங்களும் பதிவுகள் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவிட்டிருக்கீங்க. இது ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு எதேச்சை அதிகார போக்கோடு செயல்பட்டு இருந்தார், இது இப்போ வெடிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. நீங்கள் முன்னாடி பிஎம்கேலும் இருந்திருக்கீங்க. இந்த மோதல் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன முதற்கட்டமா?
அதாவது நான் பிஎம்கேல இருந்த காலத்திலிருந்தே ஒரு அதை வந்து நீங்கள் மோதல்னு எடுத்துக்கலாம், அல்லது கருத்து வேறுபாடு இருக்கும், இவர்களுடைய கருத்து வேறையாக இருக்கும், அவர்களுடைய கருத்து வேறையாக இருக்கும். அதை நம்ம மோதல்னு எடுத்த உடனே நம்ம சொல்லிட முடியாது. அது இருந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது.
நீங்க இருந்த காலத்துல இருந்துட்டு இருந்ததா?
ஆமாம், அது அப்போவிலேருந்தே இருக்கும்.
நீங்க எப்போ விலகுனீங்க?
2019.
அப்போ 19ல இருந்து இருந்துட்டு இருக்கு.
ஆமாம், அதுக்கு முன்னே தான் 17லேருந்து நம்ம பார்க்குறோம்ல, அப்போலேருந்தே இருந்துகிட்ருக்கு.
ஓகே.
ஆனால் இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அரசியல் அப்படிங்கிறதுல ஒரு கட்சியை உருவாக்குனாங்க அப்படிங்கும்போது அவருடைய சிரமம், திரு ராமதாஸ் ஐயா அவர்களுடைய கஷ்டம் இருக்குது பாருங்கள், அதுதான் ரொம்ப அதிகமாக கட்சிக்காக அவங்க கொடுத்த நேரம், உழைப்பு, பல இன்னல்கள் எல்லாமே அவர் அனுபவிச்சிருக்காரு. சிறைக்கு வரைக்கும் சென்றிருக்காரு. இது மாதிரி அவருடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது ரொம்ப எப்படி சொல்ல, பார்க்குறவங்களுக்கே நமக்கே வந்து இந்த அளவுக்கு எப்படி அவங்க இவ்வளோ உழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இடத்துல திரு அன்புமணி அவர்களை வந்து தன்னுடைய மகன் அந்த மாதிரி ரொம்ப பெரிய சிரமத்துக்கெலாம் உள்ளாகக்கூடாது, அந்த மனப்பான்மையிலேயே தான் எடுத்த உடனே அவங்களுக்கான ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்து சென்ட்ரல் மினிஸ்டர் வரைக்கும் கொண்டுட்டு போயிட்டு எல்லாருக்கும் தெரியும் அது. அவங்கள வந்து ஒரு சேஃப் சைட்லேயே தான் வைத்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசமும் அவரிடம் இருந்துக்கிட்டு தான் இருந்தது. அது எல்லாருக்கும் இருக்கிறது தானே, அதில் ஒன்றும் பெரிய ஒரு பெரிய டவுட்டோ எதுவுமே இருக்காதுல்ல. இப்போது கட்சியோடைய அடுத்தடுத்த நிலைப்பாடு இப்போ பார்த்துட்ருக்கலாம் தொடர்ச்சியாக. இந்த எலெக்ஷன் முடிவு எங்கே கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற இடத்துலையே வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் சொல்கிறதுக்கு திரு அன்புமணி அவர்கள் உடன்படுறதில்லை. அது அது என்ன மாதிரியான ஒரு நிலைப்பாடுன்னு தெரியல. இது நாளடைவில் வெளிப்படையாகவே இப்போ ஐயா வந்து இப்போ மேடையில் கூட கூட்டணியில் இப்போ ஒரு முறை தவறு செஞ்சுட்டோம், இதே தவறை திரும்ப செய்யக்கூடாது, புதிய பாதை அமைக்கணும். இப்போ இன்னைக்கு பொதுக்குழுவில் கூட அவர் பேசியது அப்படி தான் பேசியிருக்காரு. இப்போ இந்த இவர்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த விவாதமோ அல்லது அதை ஏதோ ஏதோ என்ன டைட்டில் வேணாலும் கொடுங்க. ஏன்னா இப்போ நான் பேசும்போது இப்போ கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நீங்கள் எதுக்கு இதை பேசுகிறீங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது உங்கள் கட்சி அலுவலகத்துக்குள்ளேயோ உங்கள் ஒரு க்ளோஸ்டு பிளேஸில் நடக்குது அப்படின்னா அது குறித்து யாரும் பேச மாட்டோம், அது பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு பொதுவாக ஒரு மேடையில் அந்த மேடையோட ஒரு விஷயம் நடக்குதுன்னா அது குறித்து யார் வேண்டுமானாலும் பேசலாம். எல்லாருக்குமே அதற்கான பேசுவதற்கான உரிமை இருக்குது. நீங்கள் இதை பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி யாரையும் சொல்லவும் கூடாது. அதற்காக நீங்கள் வந்து அசிங்கமான வார்த்தைகள் அப்படிலாம் பேசணும். ஏன்னா நான் பேசுகிறது வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அவருடைய கட்சின்னு சொன்னது உண்மைதான், அவங்க உருவாக்கின கட்சிங்கிறது உண்மைதாங்கிறதுக்காக பேசும்போது கூட பாமகவில் உள்ளவங்க எனக்கு எதிராக பேசுகிறாங்கன்னா அப்போ அவர்கள்லாம் யார்? நான் சொல்கிறது உங்களுக்கு இல்லை.
இல்ல 2 அணி இருக்கோ பாமகல?
அதுதான் இப்போ என்னுடைய பதிவுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையாகவே அவர்கள் கட்சியை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் நான் போட்ட கருத்துக்கு அவங்க என்ன பதில் சொல்லணும்? ஒன்று கடந்து போகணும். கடந்து போகாமல் வேறு விதமான வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்துகிறாங்க. ஏன்னா அவர்களெல்லாம் திருத்த முடியாது. இது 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 திருத்தணும்னா நாய் வாலை நிமித்துற கதை, அதை நான் கண்டுக்க போகிறதில்ல. இருந்தாலும் சொல்கிறேன், அப்போ நீங்கள் யார் அந்த கட்சியில்? உங்களுக்கு இந்த கட்சியை ஒரு கருவில் சுமந்து அதை பிறக்க வச்சு அதை உருவாக்கி வளர்த்து ஆளாக்கி கொண்டிருப்பவர் அந்த மனிதர். அப்படிப்பட்டவர் பேசுகிறத, அவர் பேசுகிறது தான் ரைட்டு. ஒருத்தர் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க, ஒருவேளை உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஒரு நெக்ஸ்ட் டே அடுத்த நாளே நீங்கள் தனிமையாக சந்தித்து இந்த முடிவில் எனக்கு உடன்பாடு இல்லை, நீங்கள் இந்த முடிவை மாற்றிக்கணும், இந்த பொறுப்பு உங்களுக்கு இப்போ கொடுக்கக்கூடாது, எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன கருத்தாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது உறவினராக இருக்கட்டும் இல்லை வேற யாராவது இருக்கட்டும். ஆனால் அதை விடுத்துட்டு அந்த மேடையிலேயே மைக் எடுத்து அவன் எப்போ வந்தான், அதாவதுங்க அக்கா மகனாக இருக்கலாம், பொது மேடை அப்படிங்கிறதுக்குன்னு சில விஷயத்தை நம்ம கடைபிடித்தே ஆகணும். அதெல்லாம் தான் தலைமை பண்பு. எது தலைமை பண்பு? த லீடர்ஷிப் குவாலிட்டி.
இப்போ கட்சியினுடைய தலைவர் இல்லையா அவர்? இப்போ தலைவர்.
ஆமாம், இப்போ கட்சியுடைய தலைவர் அவன் வந்து 4 மாதம்தான் ஆகுது அப்படிங்கிற வார்த்தையை அந்த மாதிரி பேசுகிற விதம் அப்படிங்கிறது நீங்கள் குறிப்பிட்டது போல் ஒரு சர்வாதிகார போக்கு மாதிரி, நான் தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு தான் இது.
ஆமாம். இல்லை இன்னொரு
இன்றைக்கு இல்லை, நாங்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பார்த்தோம், GK மணி அவர்களை வந்து சட்டமன்றத்துக்கு போய் நீங்கள் என்ன கிழிக்க போகிறீங்க அப்படிங்கிறதையும் அவர் மேடையிலேயே தெரிவிக்கிறார். அப்போ அடுத்தவர்களுடைய மனநிலை குறித்தோ அடுத்தவர்களுடைய அவர்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது அப்படிங்கிறது கூட தெரியாமல் தான் மிகப்பெரிய ஆள் அப்படிங்கிற ஒரு அகங்காரம் என்பது சாதாரண மனிதருக்கே பொருந்தாது. நீங்கள் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கணும்னா அது கொஞ்சம் கூட பொருந்தாது. நான் அதைத்தான் வலியுறுத்த விரும்புகிறேன். இதை குறித்து பேச,
நீங்க இருந்த காலத்திலே வந்து anbumani ramadoss அவர்கள் கொஞ்சம் எதேச்சை அதிகார போக்குவரத்து தான் செயல்படுவாரா?
அதாவது வெளிப்படையாக தெரியாது, நம்ம உற்று கவனிக்கும் போது எங்களுக்கெல்லாம் தெரியும் தான். அது குறிப்பாக எல்லாரிடமும் சமமான முறையில் அணுகுமுறை அவரிடம் குறைவு.
என்ன தெரியும்? ஓகே, ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள்ட்ட இருக்க அணுகுமுறை anbumani ramadoss அவர்கள்ட்ட இல்லை.
இல்லை இல்லை, அணுகுமுறை அப்படியே வித்தியாசப்படும். இவர்களுடைய அணுகுமுறை வேறு, அவங்களுடைய அணுகுமுறை வேறு. இந்த அணுகுமுறை எப்படின்னா, ஒரு எடுத்துக்காட்டுக்கு திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து கிளை பொறுப்பில், ஒன்றிய பொறுப்பில், எந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கென்று ஒரு தனி ஒரு மரியாதையும் கொடுப்பாரு. அதே சமயத்தில் எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் அவங்க வீட்டிலேருந்து ஃபோன் பண்ண சொல்லி எல்லாரோட நலம் விசாரிக்கிறது, உங்கள் வீட்டில் உள்ளவங்களோட நலம்லாம் விசாரிக்கிறது, இல்லை யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா அதை கரெக்டாக ஞாபகத்தில் வச்சு அவங்கள விசாரிக்கிறது, இதெல்லாம் வந்து அவருடைய, ஏன்னா அந்த அந்த யார் யார் கூட இருக்காங்க, எதனால் கட்சி வளரும், இவங்கெல்லாம் தான் கட்சி வளர்கிறதுக்கு காரணம், அவர்களை நம்ம இப்படி பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முறைப்படுத்துதலோட அந்த மரியாதையோடு நடத்துவார். ஆனால் திரு அன்புமணி அவர்கள் அந்த எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கும்போது அந்த இடத்துல அவர் என்ன பண்ணிடுவாருன்னா, கொஞ்சம் ஹை கிளாஸ் பீப்புளோட இருக்கக்கூடிய ஒரு நிலை வந்து வேற மாதிரி அவர் பிஹேவ் பண்ணுவார். இதே கொஞ்சம் பொருளாதாரத்திலேயோ அல்லது இதுலையோ கொஞ்சம் கீழே உள்ளவங்கன்னா அவர்களிடம் வேற வேற போக்கில் அவர் கடைபிடிப்பார்.
ம் ம் ம்
நான் அதெல்லாம் நம்ம நேரடியாக இருந்ததுனால உள்ளது. இதில் யாரும் என்ன திட்டுறது அதுக்கெல்லாம் நான் வந்து அச்சப்படணும்னு அவசியமும் கிடையாதுங்க. இது உண்மை.
இப்போ நீங்கள் வெளியேறினது காரணமாக தானா?
ஏன்னா இந்த தலைமை பண்பு அப்படிங்கிறது இல்லாதவர்களுக்கு பின்னால் போய் யாருமே நிற்கிறது அப்படிங்கிறது சரியாக இருக்காதுங்கிறத நான் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த உங்களுக்குள்ள உள்ள சகோதரியாக சொல்ல உரிமை இருக்குல்ல.
ஓகே, அன்புமணி பின்னாடி போவாதீங்கன்றீங்க.
அப்படி சொல்லலைங்க, மாற்றிக்கொள்ளணுங்கிறேன். இது போன்ற பண்புகள் அப்படிங்கிறது ஒரு தலைமை பண்பு கிடையாது. நீங்கள் மேடையில் ஒருத்தர் மனதை புண்படுத்துறதோ அல்லது மேடையில் உங்களுடைய அப்பா அப்படிங்கிறத கடந்து இந்த நிறுவன தலைவருங்கிற ஒரு மரியாதையை கொடுத்து நீங்கள் மேடையில் பொறுத்து தான் வரணும். உடனடியாக அதுக்கு நீங்கள் கருத்து தெரிவிச்சுட்டு அதுக்கு எதிராக அந்த மைக்கை கொஞ்சம் வேகமாக அப்படி தூக்கி போடுறது இதெல்லாம் ஒரு சரியான பண்பாக இருக்காதுல்ல.
ஒருவேளை நேற்றே நைட்டு கூட அவங்க பேசியிருந்துருக்கலாம், கலந்து ஆலோசனை நடத்தியிருந்திருக்கலாம். அதையும் மீறி ராமதாஸ் அவர்கள் நான் இங்கே தான் அப்படி தான் பேசுவேன் அப்படின்னு பேசியிருக்கலாம். அதன் வெளிப்பாடு கூட அது நடந்திருக்கலாம்ல அங்கே.
அது எதுவாக இருந்தாலுமே அந்த இடத்துல எல்லாரும் இருக்காங்க, மீடியா இருக்குது, அப்படி நடந்திருக்கவே கூடாது.
அப்படி நடந்திருக்கக்கூடாது.
அது என்ன நீங்கள் என்ன காரணம் சொன்னாலும் இது ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு டிஸ்கஷனாக ஒரு 10 பேர் உட்காந்து கட்சியோட மூத்த தலைவர்கள் கலந்துரையாடல் பண்ணுறீங்களா, அப்போ நீங்கள் பேசிக்கிறீங்களா, அப்போ என்ன வேணாலும் பேசிக்கலாம், எவ்வளோ கோபமாக வேணாலும் பேசிக்கலாம், எந்த மீடியா கவரேஜும் இல்லாமல் பேசிக்கிறது வேறு. எல்லா பொறுப்பாளர்களும் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, மீடியாவும் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசும்போது இப்போ என்ன மாதிரியான ஒரு வெளியில் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிறத மறந்து அவர் கருத்து தெரிவிச்சிட்டாரு. அப்போ நம்ம பேசுனதையே மறுத்து பேசுகிறாங்கங்கும் போது இவருடைய வயதிற்கும் அனுபவத்திற்கும் ஒரு கோபம் வருதுன்னா அந்த கோபம் தானே நியாயமானது. ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க, whether it's right or not. நீங்கள் அனுபவம் இல்லாமல் தான் வந்தீங்க, புதுசாக நீங்கள் ஒன்றும் பெரிய அனுபவத்தோட அரசியலுக்குள்ளே உங்களை கொண்டுட்டு வரல. அப்போ இன்னொருத்தரை கொண்டுட்டு வரணும்னு நினைக்கும் போது அவர்களுக்கு அனுபவம் தேவை அப்படிங்கிறத நீங்கள் வந்து வலியுறுத்துகிற இடமாக அது மேடை இருந்திருக்கக்கூடாது. ஒருத்தருக்கு வாய்ப்பு கொடுக்கட்டும், ஒரு 3 மாதம் ஆகட்டும்.
இன்னொன்று ஒரு அன்புமணி அவர்கள் சொல்றாரு, குடும்பத்துக்குள்ளே இன்னொருத்தர் கொண்டாந்து போடுங்க அப்படின்றார். அப்போ குடும்ப அரசியல் அப்படின்றதுல ரொம்ப வலு, அந்த அந்த வாதத்துக்கு ரொம்ப வலு சேர்க்கிற மாதிரி அமைஞ்சிரும்ல mukundan அவர்களை உள்ள கொண்டு வந்தா. அப்போ பயப்படுற தலைவராக ஒரு பயப்படுற இடம் கரெக்டாக தானே இருக்கு.
இல்லை அப்படி இல்லைங்க, அப்படி இருக்கும்போது அப்போ வந்து அவருடைய மனைவியை நீங்கள் வந்து எலெக்ஷனில் நிப்பாட்டினாங்கல்ல, அப்போ ஏன் அதை அவரை ஃபீல் பண்ணலை? சரிங்க, அவர் வந்து ஒரு நல்ல தலைவர், குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் பொறுப்பு வேண்டாம்னு நினைக்கிறாரு, நான் ஒரு ஆள் தான் குடும்பத்துலேருந்து இருக்கேன்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் பாராட்டலாம். அப்புறம் ஏன் அவங்க மனைவிக்கு சீட்டு கொடுத்து திடீர்னு தானே அவங்க அரசியலுக்குள்ளே வந்தாங்க. அவங்க அரசியலுக்குள்ளேயே இல்லையே, அவங்க என்ன பொறுப்பில் இருந்தாங்க? நானும் கேள்விப்படலை, நீங்கள் கேள்விப்பட்டால் சொல்லுங்கள்.
இந்த பசுமை தாயகம் அமைப்புல இருந்தாங்க இல்லையா?
பசுமை தாயகம்னு ஒரு அமைப்பு, அது வந்து உங்களுக்கு அரசியல் சார்ந்த அமைப்பாக அவங்க கொண்டு போகலையே.
ம்.
அது அரசியல் தான். பாமக கட்சியை வளர்க்கறதுக்காக அவங்க என்ன பாடுபட்டாங்க? பாமக கட்சியை இப்போ நான் கட்சியில் இருந்தப்போ கூடங்க எத்தனை மேடைகள் ஏறி இருக்கேன், இது எல்லாருக்குமே தெரியும். எவ்வளவு நாங்கள் அனுதினம் எவ்வளோ ட்ராவல் பண்ணியிருக்கோம், எவ்வளோ தூரம் பயணங்கள், ஒவ்வொரு நாளும் நாங்கள் குறைந்தபட்சம் 300-400 கிலோமீட்டர் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. காடு மேடெல்லாம் சுற்றி இருக்கோம், நடந்திருக்கோம், போயிருக்கோம், வந்திருக்கோம், போராட்டம் பண்ணியிருக்கோம், கைது செய்யப்பட்டிருக்கோம், எவ்வளவோ நாங்கள் கடந்து வந்திருக்கோம்ல. அப்போ என்ன ஏன் சொல்கிறேன்னா, நான் பண்ணதை சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் இன்னும் கொடுமைகள் எல்லாம் அனுபவிச்சிருக்காங்கல்ல. இப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத அந்த எம்பி சீட்டு அவங்க மனைவிங்கிறதுனால தானே அவங்க அலோவ் பண்ணி சீட்டு கொடுத்தாங்க. அப்போ அது கிடையாது. நீங்கள் சொல்கிறது மாதிரி குடும்பத்துக்குள்ளேருந்து வரக்கூடாது அப்படிங்கிற என்ன வந்து அவங்கள நிப்பாட்டாமல் இருந்தவர் பேசினாருன்னா நீங்கள் சொன்ன கருத்தை நான் ஆமாம் அவர் உண்மையிலேயே சொல்கிறது சரிதானங்க, நிறைய பேர் இப்போ கட்சிக்காக உழைச்சிக்கிட்டு இருக்கும்போது ஏன் குடும்ப உறுப்பினர் வரணும்னு நான் பேசலாம். அப்போ குடும்ப உறுப்பினர்லேயே தன் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வரணும். தன் குடும்பம் என்றால் தான் தன் மனைவி, தன் மகள், தன் மருமகன் அப்படின்னு தன்னுடைய குடும்பத்தர்களை வேணா வரலாம். ஆனால் மற்றவங்க வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற மாதிரி ஆயிடும்ல பார்க்கறதுக்கு.
ஓகே, ஓகே.
நான் சொல்லலை, எல்லாரும் சொல்றது
இது வந்து அதாவது கலைஞருடைய குடும்பம் மாதிரி இல்லையா? கலைஞர் அதுக்கப்புறம் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். அழகிரி வந்தபோது வந்து ஓரம் கட்டினாங்க, மற்ற யாருமே வளர விடலை. அது போல தான் இவங்க ராமதாஸ் அவர்கள், அதுக்கடுத்தது நான் anbumani ramadoss அவர்கள், அதுக்கடுத்து என்னுடைய குடும்பம் தான். இந்த குடும்பத்தில் வேற யாரும் இருந்தாலும் வளர விட மாட்டோம் அப்படின்ற கான்செப்ட் தானே அது.
கான்செப்ட். ஆமாம், அதே தான்.
ம்.
இப்போ ஒரு தனி திறமையாக தன் மேலே நம்பிக்கை இருக்குது, தன்னுடைய எனக்கு இப்போ தலைவர்னு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டாங்க, ஒரு குறிப்பிட்ட சதவீத பேர் கட்சியில் இருக்காங்க, வாக்கு வங்கி வச்சுருக்கோம், ஒரு 4 சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா தன் மீது நம்பிக்கை கொண்டு என்ன சூழ்நிலை யார் வந்தாலும் யார் இருந்தாலும் என்னால் வழி நடத்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை உருவாக்குனா அது வேறு. ஆனால் இங்கே இவங்க இருக்கக்கூடாது, அவங்க இருக்கக்கூடாது, இவங்க வரக்கூடாது, அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை ப்ரூஃப் பண்ணிக்கணும்னு நினைக்கிற இடம்தான் கொஞ்சம் மோசமானதாக இருப்பதாக நான் பார்க்கிறேன்.
ஓகே, குடும்ப அரசியல்லாம் பிரச்சனை கிடையாது, என்னுடைய குடும்பம் வரணும், அதான் இங்கே மேட்டர்.
குடும்பம் அப்படிதானேங்க, நான் ஒன்றும் மறைச்சி எதுவும் பேசலையே. நான் சொன்ன கருத்துக்கு யார் வேணாலும் வந்து விவாதம் பண்ணட்டுமே. சௌமியா அன்புமணி அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்காக என்ன பாடுபட்டாங்க, என்ன உழைச்சாங்க, எத்தனை முறை கைது செய்யப்பட்டாங்க, எத்தனை போராட்டங்களை ஈடுபட்டாங்க, எத்தனை ஆர்ப்பாட்டங்களை ஈடுபட்டாங்க, அந்த கணக்கை சொல்ல சொல்லுங்க. அவங்க நிகழ்வுகளுக்கு ஏதாவது ஒரு நிகழ்வுகளுக்கு சிறப்பு அழைப்பாளராக போயிருக்கலாம், இவங்க போக முடியாத திருமணங்களுக்கு போயிருக்கலாம். புரியுதா உங்களுக்கு? கட்சி பணிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயங்க. அதில் ஈடுபட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ இவங்க செய்கிறது ஒட்டு மொத்தமாகவே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய அடிமட்ட தொண்டர்களுக்கெல்லாம் நம்மளும் அந்த இடத்த எட்டி பிடிக்கணுங்கிறதுக்கு குடும்ப அரசியல் அப்படிங்கிறது சரியான போக்கு இல்லை தான். அதை நான் not only பாட்டாளி மக்கள் கட்சிக்கு, அது திமுகவுக்கும் பொருந்தும். திமுகவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவ்வளவோ பேர் இருக்கும்போது நீங்கள் வந்து பிள்ளையா பிறந்திருக்காருங்கிறதுக்காகவே துணை முதல்வர் வரைக்கும் ஆகிறாரு அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியலை தான். திறமை இல்லாமல், தகுதி இல்லாமல், எந்தவித கஷ்டமும் படாமல், மக்களுக்காக உழைக்காமல், எதுவுமே இல்லாமல் ஒருத்தர் வந்து ஒரு பதவியில் உட்கார்றாங்க, இந்த குடும்ப உறுப்பினராக இருக்கிறதுனால தான் உட்கார்றாங்க அப்படிங்கிற இடத்த நான் எப்பயுமே ஆமோதிக்கலை. ஏன்னா திறமை இருந்து தகுதி இருந்து கஷ்டப்பட்டு வந்தால் பரவாயில்ல.
ம்.
இப்போ ஒப்பிட்டு பார்த்தோம்னா உதயநிதி ஸ்டாலினை விட ஸ்டாலின் பரவாயில்ல, அவர்கள் வந்து பரவாயில்ல, பல ஆண்டுகளாக கட்சியில் இருந்தார், அதுக்கப்புறம் தான் இந்த பொசிஷனுக்கு வந்திருக்காரு அப்படிங்கும்போது அதை கூட நம்ம ஒரு ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருக்கும். பட் ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயங்கள் தான் இவங்க பண்ணுறது தான், திமுக பண்ணுறது அதுதான், அந்த ஒன்றும் வித்தியாசம் கிடையாது இதில்.
ஓகே.
இருந்தாலும் ஒரு வயதில் முதிர்ந்த ஒரு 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 கட்சியை உருவாக்கியவர் அப்படிங்கிறதன் அடிப்படையில் அவர் எடுக்கிற முடிவுக்கு உங்களால் வந்து ஏற்றுக்கொள்ள முடியலைன்னா அதை உடனே வந்து நீங்கள் வந்து வெளிப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது, அந்த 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 எமோஷன்ஸை வந்து உடனடியாக அவருக்கு முன்னாடியே வெளிப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
இளைஞரணி தலைவராக GK மணி அவர்களுடைய மகன் தமிழ்குமரன் அவங்க தான் வந்து இருந்திருந்தாங்க. அவங்க விலகின பிறகு தான் அந்த பதவிக்கு வந்து இப்பொழுது mukundan அவர்களை கொண்டு வருவதற்கான வேலைகள் வந்து pattali makkal katchi ஈடுபட்டுச்சு. தமிழ்குமரன் அவர்கள் விலகினதுக்கான காரணமே வந்து anbumani ramadoss அவர்கள் கொடுத்த அழுத்தம் தான், அதனால தான் அவர் விலகியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த mukundan கொண்டு வராங்க இல்லையா, இப்போ anbumani ramadoss அவர்கள் சொன்ன மாதிரி 4 மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சிக்குள்ள வந்தாரா? அது எப்படிப்பா, யார் இந்த mukundan?
நான் கட்சியில் இருக்கும்போது அவருடைய செயல்பாடுகள், mukundan அவருடைய செயல்பாடெல்லாம் நான் பார்த்ததில்ல.
ஓகே, நீங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாது.
அவர் கட்சிக்குள்ள இல்லை, தெரியாது தெரியாது தெரியாது.
ம்
அதாவது இங்கே பொறுத்த வரைக்கும் புரோட்டோக்கால் அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா பரவாயில்ல. அந்த புரோட்டோக்கால் அப்படிங்கிறது ஆளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குங்கிறது தானே எல்லா கட்சிகளுக்குள்ளேயுமே உள்ள பிரச்சனை.
ம்
இப்போ ஒரு புரோட்டோக்கால் இருக்குது, இது இப்படி தான், இந்த ஒரு கட்சி, இந்த கட்சிக்குள்ளே வந்து நீங்கள் 3 வருஷம் இருந்தால் தான் பொறுப்பு, இந்த 3 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் இந்த பொறுப்புக்கு வர முடியும், அந்த மாதிரி சில இடத்துல இப்போ நிறையா வச்சுருப்பாங்க. அப்படி வேறு. பட் இங்கே எப்படின்னு சொன்னால், தன் குடும்பத்தை சார்ந்தவர்களாக இருந்தால் எந்த புரோட்டோக்காலுமே கிடையாது.
எப்போ வேணா கொண்டு வரலாம்.
எப்போ வேணாலும் கொண்டு வரலாம், எவ்வளோ பெரிய உயர்ந்த பொறுப்புக்கு வேணாலும் கொண்டு வரலாம். அந்த மாதிரி நிலை இருக்கும்போது நம்ம இது குறித்து விவாதிக்க வேண்டிய நிலைமை நமக்கு தேவையில்லை. இது அவங்களோட உட்கட்சி விவகாரம். நாம் எதை விவாதிக்கிறோம், ஏன் விவாதிக்கிறோம் அப்படின்னா, இந்த ஒரு கட்சி அப்படிங்கிறதுல ஒருத்தவங்க ஒரு விஷயத்தை உருவாக்குனவங்க அவர்களுடைய முடிவு அப்படிங்கிறத வெளிப்படையாக மேடையிலே உட்காந்து அதுக்கு எதிராக கருத்து தெரிவித்தா அவர் எப்படி வந்து ஒரு நல்ல தலைவராக இருக்க முடியும்? இந்த இடத்துல வந்து ஜனநாயகம் இருக்குது அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. இந்த கட்சியில் வந்து நாங்கள் வந்து ஜனநாயகம் இருக்கிறதுனால இந்த கருத்தை எதிர்த்து உடனடியாக கருத்து தெரிவிக்கிற அளவுக்கு ஜனநாயகம் இருக்குது, அதனால தான் திரு அன்புமணி அவர்கள் பேசினார் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அது உண்மையாகவே ஜனநாயகம் அப்படிங்கிறது வேறங்க, அவமதிப்புங்கிறது வேற. நீங்கள் ஜனநாயகம்னா நிச்சயமாக ஜனநாயகம் இருக்கலாம். அதை மீடியாவெல்லாம் இல்லாதப்ப நீங்கள் உங்கள் கருத்தை தெரிவித்து அதன் மூலமாக முடிவெடுத்து ஓரிரு நாட்களுக்குள்ளே ஒரு அறிக்கை வெளியிட்டு, இல்லை இந்த பதவியை வந்து இப்போதைக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கலாமே. நீங்கள் நேரில் போய் சந்தித்து, உங்கள் அப்பா தானே அவங்க, நீங்கள் நேரில் உட்காந்து சந்தித்து பண்ணிருக்கலாம். அப்போ அந்த இடத்துல நீங்கள் அப்பாவாக இருந்தாலும் அவங்க சொல்கிற கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது எந்த விதத்தில் வந்து நியாயமாக இருக்கும்? அன்புமணி அவர்கள் பண்ணினது டோட்டலி ராங்.
ஓகே,
அவருக்கு அரசியலில் அனுபவம் இல்லை அப்படிங்கிறத இத்தனை வருஷம் கழிச்சு அவர் நிரூபிச்சிருக்கிற மாதிரி இருக்குது. அதாவது அவர் வரும்போது அரசியல் அனுபவம் இல்லை, அவர் ராஜ்யசபா எம்பி ஆகி நேரடியாக மினிஸ்டர் ஆகி தொடர்ச்சியாகவே இன்னைக்கு வரைக்கும் சட்டமன்ற தேர்தலெல்லாம் அவர் வெற்றி பெற்றதில்லை. அவர் அதனால் அந்த அனுபவமின்மை அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஐயம். இன்னைக்கு கிட்டத்தட்ட 20 வருஷமாக இருந்தாலும் அந்த 20 வருஷமாகவும் இவர் ஒன்றும் லேர்ன் பண்ண மாதிரி தெரியலையே.
அந்த மேடையிலே வந்து அறிவிக்கிறாரு, பனையூர்ல நான் புதுசாக ஒரு கட்சி அலுவலகம் தொடங்கியிருக்கேன், என்னைய பார்க்கறதுனா யார் வேணாலும் அங்கே வந்து பாருங்க அப்படின்றாரு. இப்போ தைலாபுரத்துக்கும் அன்புமணிக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஆயிடுச்சா, தொடர்பு இல்லாமல் ஆயிடுச்சா?
அது அது அவர்களுடைய பிரச்சனையாக தான் நம்ம பார்க்கணும். அது அந்த இடத்துல அவர் இதை சொல்லிட்டு போகிறதுமே இன்னும் அவமதிப்புக்கு அவரை உள்ளாக்குற மாதிரி.
ராமதாஸ் அவர்களை.
ஆமாம், இன்னும் அந்த இடத்துல கோவப்பட்டு எந்திரிச்சு போனால் கூட அது வேறு மாதிரி இருக்கும். என்னை பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே வந்து பார்த்துக்குங்க, இனிமேல் இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலை, அவ்வளோதான். அதோட மீனிங் அது தானே. என்னை வந்து பார்த்துக்கணுன்னா இந்த இடத்துல வந்து பார்த்துக்குங்க. இப்போ மொத்தத்தில் பனையூர் ரொம்ப ட்ரெண்டிங் ஆகிடுச்சு.
விஜய் அவர்கள்.
எல்லாரும் போகிறதுக்கு முன்னாடி நான் போயிட்டேன் பனையூருக்கு. அதுதான் இங்கே எங்கடா என்ன தேடி எல்லாரும் வர்ற மாதிரி நானும் அங்கே தான் இருக்கேன், எல்லாரும் அங்கேயே இருக்காங்கன்னு எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்குது இந்த பனையூரை நினச்சா.
ஓகே. அதிமுக உருவான மாதிரி இங்க பாமக, அன்புமணி பாமக உருவாகுமா?
அதெல்லாம் தெரியலைங்க. ஆனால் அது குறித்தெல்லாம் நாம் விவாதிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. நமக்கு தெரிந்த அளவில் உண்மையாகவே நான் வந்து திரு ராமதாஸ் ஐயா அவர்களை நான் கட்சியிலிருந்து வெளியில் வரும்போது கொடுத்த பேட்டியில் கூட எனக்கு அப்பா மாதிரின்னு சொன்னேன். எனக்கு அவர் அப்பா மாதிரி, நான் வந்து அந்த அளவுக்கு மரியாதை வச்சுருந்தேன். அவரும் என்னை ரொம்ப மரியாதையாக நடத்தினார். பெண்களை மதிக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இன்றளவும் எனக்கு அவர் மேலே வந்து ஒரு தனி மரியாதை உண்டு, எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருக்கு வேலை இல்லை, அறிக்கை கொடுத்துட்ருப்பாரு அப்படின்னு சொல்லி பேசிய பேட்டிக்கு கூட நான் அறிக்கை கொடுத்தேன். இது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி வந்து மக்கள் நலன் கருதி கொடுக்கக்கூடிய அறிக்கையை உதாசீனப்படுத்தும் வகையில் பேசுகிறது முதல்வருக்கு அழகில்லை, அதற்கு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி தான் நான் அறிக்கை கொடுத்துருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் மக்களை ஒருத்தராக இருக்கேன், மக்களுக்காக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு நபராக தான் நான் இறுதி வரைக்கும் என்னுடைய அரசியல் பயணத்தை தொடர போகிறேன். இதில் எனக்கு காழ்ப்புணர்ச்சியோ பொறாமையோ வேறு எதுவும் பெரிய உடனடியாக பதவிக்கு வந்துடணுங்கிற ஒரு பேராசையோ அதெல்லாம் கிடையாது. நான் வித்தவுட் பேக்ரவுண்ட், எந்த பின்புலமும் இல்லாமல் அரசியலுக்குள்ளே வந்து நம்ம மக்களுக்காக எதையாவது ஒன்றை நிச்சயமாக ஒரு அதிகாரத்தை கைப்பற்றி மக்களுக்காக நம்ம நல்லது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு போயிட்டு இருக்கும்போது இந்த நிலையில் இப்போ பாமகவில் இருக்கக்கூடிய தொண்டர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவர்கள் எல்லோருமே திரு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு பக்கம்தான் நிற்கணும் அப்படிங்கிறத நான் உண்மையாகவே வலியுறுத்துகிறேன்.
என்ன காரணம் அதுக்கு?
இது ஏன்னா இது வந்து நான் வந்து பிரிக்கிறதுக்கெலாம் சொல்லலை, இவர் இன்னும் மாற்றிக்கணும்னு சொல்கிறேன். திரு அன்புமணி அவர்கள் இப்போ நிறைய விஷயத்தை ஒரு கரிஷ்மட்டிக் லீடர் அப்படிங்கிறதுனா என்னங்கிறத வந்து அவர் நிச்சயமாக அவர் நிறைய புத்தகங்கள் படித்திருக்கலாம், நிறைய விஷயத்தை வந்து அவர் தெரிஞ்சு வச்சுருந்துருக்கலாம். அவர் ஏற்கனவே டாக்டருக்கு படிச்சிருந்ததுனால வேறு என்ன நிறைய அனுபவங்களும் அவர் நிறைய நாடுகளுக்கு போயிருக்கலாம், நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். அது எல்லாவற்றையும் கடந்துங்க எப்படி நாம் நமக்கு கீழே உள்ளவங்களை நடத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குது பாருங்கள். அவர் அந்த மேடையில் அவன் வந்து 4 மாதம்தான் ஆகுது அப்படின்னு சொல்கிறது வந்து சரி அக்கா பையங்கிறதுக்காக சொல்கிறாருன்னுலாம் நினைக்கக்கூடாது. வேறு யாராக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவார் அவர். எப்படி GK மணி அவர்களை மேடையிலேயே வந்து நான் சட்டமன்றத்துக்கு போய் கிழிக்க போகிறீங்களேன்னு சொன்னாரோ அதே மாதிரியான போக்கு தான் அவர்கிட்ட இருக்குது. இதையெல்லாமே அவர் வந்து சரி செய்து கொள்ள வேண்டும். இவங்க ஒன்றாகிறாங்க, நாளைக்கு அப்பா பையன் பிரச்சனைன்னு சொல்லி நாளைக்கு அவங்க ஒன்றாக உட்காந்து கூட பேசி பேட்டி கொடுப்பாங்கங்க, அதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கும். பட் அது நமக்கு தேவையில்லை. ஆனால் இங்கே அங்கே இருக்கிற தொண்டர்கள் கூட நான் என்னுடைய சகோதரர்களாக தான் பார்க்குறேன். அந்த இடத்த தான் நான் வந்து அதனால தான் இது குறித்து பேசுகிறோமே தவிர, நான் வந்து இன்று அளவும் வந்து ஒரு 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 முழு அரசியல்வாதியாகவெல்லாம் நான் இன்னும் மாறலை. கட்சிக்காக சுய லாபத்திற்காக பேசக்கூடிய ஆள் நான் கிடையாது. என்னுடைய மனசில் படுறதை நான் சொல்கிற ஆள். அப்படி இருக்கும்போது இது முழுக்க முழுக்க யாரையும் தனக்கு கீழே உள்ளவங்களை உதாசீனப்படுத்தி நீங்கள் வந்து வளரணும், நீங்கள் வளர்ந்துடலாம் அப்படின்னு நினைக்காதீங்கிறதுக்காக சொல்கிறேன். திரு ராமதாஸ் ஐயா அவர்கள் முற்காலத்தில் வந்து வீடு வீடாக அவங்க முத்தத்தில் போய் உட்காந்துருந்து அங்கே படுத்துறங்கி அவர்கள் கொடுத்த சாப்பாட்டை சாப்பிட்டு சைக்கிள் ஓட்டி கால்நடையாக நடந்து அவ்வளவு தூரம் சிரமப்பட்டு தான் ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும், பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ள ஒவ்வொருத்தருக்குமே தெரியும். ஆனாலும் 35 வருஷத்துக்கு மேலே ஒரு கட்சியை உருவாக்கி தனக்கென சொந்தமாக தான் ஒரு எந்த பதவியையுமே, எந்த அதிகார பதவியுமே எனக்கு வேண்டான்னு சொல்லி ஒரு முடிவெடுத்துட்டு இருக்காரு. அதாவதுங்க, குடும்ப நபர் வரமாட்டாங்கன்னு சொன்னது உண்மைதான், வந்தாங்கங்கிறது உண்மைதான். ஆனால் அது எல்லாமே ஒரு அழுத்தமாகவும் வேறு வேறு விஷயமும் அதில் பின்னாடியில் இருக்கலாம். ஆனால் இவர் ஒரு தனி மனிதன். எல்லாருமே எதுக்காக அங்கே போராடுறோம்? எனக்கு பின்னாடி ஒரு பட்டம் வேணும், எனக்கு பின்னாடி ஒரு பதவி வேணும், எனக்கு பின்னாடி எனக்கு வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் பொதுவாகவே எல்லா மனிதர்களுக்குள்ளுமே உள்ளது தானே. ஆனால் இவர் ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், மினிஸ்டராக இருக்கணும். ஏன் அந்த ராஜ்யசபா எம்பியாக திரு ராமதாஸ் ஐயா அவர்களாக இருக்கக்கூடாதா? சென்ட்ரல் மினிஸ்டராக அவர் 2006 அவர் போய் ஒரு சென்ட்ரல் மினிஸ்டராக இருக்கக்கூடாதா? அவருக்கு தகுதி இல்லையா? திறமை இல்லையா? எல்லாமே இருக்குல்ல. அப்போ அந்த இடத்துல உண்மையாகவே அவருடைய மனசுக்குள்ள அவர் என்னவா அவரை நினைச்சிருக்காருங்கிறது, அவர் ஒரு சமூக போராளியாக நான் கடைசி வரைக்கும் இருந்தால் போதுங்கிற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அவர். நான் சொல்றது வந்து மனசார சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த போக்கில் இவர் வந்து இப்போ புதிய அரசியல் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினச்சா, அந்த புதிய அரசியலாக இருந்தாலும் அந்த அரசியலை எடுத்து செல்லணும்னா நீங்கள் இவரை பின்தொடர்ந்து இந்த வகையில் இதை இப்படி தான் எடுத்துகிட்டு போகணுமே தவிர நீங்கள் செய்யக்கூடிய அரசியல் செல்லுபடியாகாது அப்படிங்கிறத சொல்ல விரும்புகிறேன்.
ஓகே மேடம், எங்களோடு இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
இறைவன் வந்து ஒளி ஒளி வடிவானவன் அப்படின்றத நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன். அந்த தத்துவத்தை நிறைவேற்றக்கூடிய அமைப்பு தான் இது.
அதாவது நீங்க ஒரு வித்தியாசமான ஒரு மகாலட்சுமி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை இந்த மாதிரி.
பார்த்ததே இல்லை. நம்ம முன்னோர்கள் தான் குலதெய்வமாக வணங்குகின்றோம் அப்படின்றதினுடைய வெளிப்பாடு தான்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.